ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உபாசனை செய்யும் மந்திரங்களை மிக விரைவில் சித்தியாக்கி தரக்கூடிய மற்றும் உடலில் அதிகப்படியான மந்திர ஆற்றலை ஏற்படுத்தி தரும் ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை எண்ணெய் பிரயோகம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மூலிகை எண்ணெய் என்ன மாதிரியான விஷயத்துக்குள்ள பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் 48 நாள் விரதம் இருந்து மந்திர உச்சாரணம் கொடுக்குறோம், 90 நாள் விரதம் இருந்து மந்திர உச்சாரணம் கொடுக்குறோம், ஒரு சிலர்லாம் வருஷ கணக்கில் விரதம் இருந்து மந்திர உச்சாரணம் கொடுத்துட்டு சாமி, ஆனால் அந்த மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் எங்களுடைய உடலில் ஏறின மாதிரியே தெரியல சாமி, அது சித்தியான மாதிரியும் தெரியல சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த எண்ணெயை நீங்கள் முறையாக உங்களுடைய உள்ளங்கைகளையும் உள்ளங்கால்களையும் நீங்கள் முறையாக தடவிக்கிட்டு நீங்கள் மந்திர உச்சாடனம் கொடுத்துட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நீங்கள் உச்சாடனம் செய்யக்கூடிய மந்திரத்தினுடைய அதிர்வலைகள் உடலில் ஏற்படும். ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், மிக விரைவில் அந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். அதை வச்சு ஒரு சில சித்துக்கள்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும், என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நாட்டு முருங்கை மரத்தினுடைய பிசுனு, கருவேல மரத்தினுடைய பிசுனு, தலைச்சுருளி ஈஸ்வரமூலி, வெண்குன்றிமணி, சிகப்பு கருப்பு குன்றிமணி, ஆவாரம்பூ, வெள்ளருகு, வெள்ளை கரிசலை, சிறு செருப்படை, பால் சாம்பிராணி, பனங்கருப்பட்டி, தாமரை விதை, தேத்தான் விதை, எட்டி விதை, நாட்டு நன்னாரி வேறு, சிறு உறிஞ்சான் இலை, ஆவாரம்பட்டை, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மூக்கிரட்டை வேறு. சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, 5 விதமான எண்ணெய்கள், அதாவது நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், கடலெண்ணெய், இழுப்பெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த 5 எண்ணெயை நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். நீங்கள் முறையாக சேகரித்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இதை சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே விட்டு இந்த மூலிகைகள் எல்லாத்தையும் பூராத்தையும் அதற்குள்ளே உள்ளுக்குள்ளே போட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் அடுப்பு கூட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? வீட்டுக்கு வெளியே அடுப்பு கூட்டி நீங்கள் முறையாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மர விறகால அடுப்பு கூட்டி நீங்கள் நல்லா ஒரு 2 ஜாமம் 3 ஜாமம் நல்லா வந்துட்டு எரிய விடணும். அதனுடைய எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கணும் அந்த எண்ணெயில்.
நல்லா இறங்குனதுக்கப்புறம் அது வந்து ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, மீண்டும் எடுத்து அதை வந்து நீங்கள் முறையாக வடிகட்டிக்கணும். வடிகட்டிக்கிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை ஒரு பீங்கான் பவுல்லையோ நீங்கள் முறையாக சேகரித்து இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நீங்கள் முறையாக குழி தோண்டி அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, கறித்துண்டு, அதாவது வந்து இந்த அடுப்பு கறி துண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த அடுப்பு கறி இருக்கு இல்லைங்களா, அடுப்பு கறி துண்டு, அதை வந்து அதற்குள்ளே உள்ளுக்குள்ளே போட்டுறணும். சரிங்களா? அதை வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு கல்லுப்பு, இந்த இரண்டையும் வந்து அதற்குள்ளே போட்டுட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த எண்ணெயை வந்து உள்ளுக்குள்ளே வச்சிடணும். உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அதற்கு மேலே மண்ணை போட்டு மூடிட்டு நீங்கள் முறையாக வந்து அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக வந்து ஒரு படையில் போட்டு, ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து அதுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடும். இப்போ அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு படையில் போட்டுட்டு நீங்கள் முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துடணும். வந்துட்டு மீண்டும் வந்து பௌர்ணமி அன்னைக்கு அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் குழி தோண்டி உள்ளே இருக்கக்கூடிய அந்த எண்ணெயை வந்து எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு, தேவைப்படும் பொழுது நீங்கள் எந்த மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சாரணம் கொடுக்குறீங்களோ, எந்த மந்திரத்தை உபாசனை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த மந்திரத்தை சித்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அதை நீங்கள் வந்து இந்த இதேமாதிரி வந்து உள்ளங்கைகளையும் உள்ளங்கால்களையும் வந்து இந்த எண்ணெயை வந்து தடவிட்டு நீங்கள் முறையாக மந்திர உச்சாரணம் கொடுத்துட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அதிர்வலைகள் ஏற்படுறதை கண்கூடாவே உணர முடியும்னு சொல்லி சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.